வணக்கம் தோழர். திமுக வந்து பெரியாரும் தேவையில்ல, பெரியாரிஸ்டுகளும் தேவையில்ல, இப்போ இந்துக்கள் மனதை புண்படுத்திட்டாங்க அப்படின்னு எத்தனை பேர்த்த கைது பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு கருப்பர் கூட்டத்தை எடுத்துக்கலாம். இந்துக்கள் மனது புண்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அவ்வளவு போராட்டம் பண்ணாங்க.
ம்
அவ்வளோ வேகமாக கைது பண்ணி அவரை இருக்கிற இடமெல்லாமல் ஆக்கிட்டாங்க.
ம்
இப்போது பெரியாரிஸ்டுகளுக்கும் மனசு இருக்கும் அப்படிங்கிறது இந்த திமுக ஏன் புரிஞ்சுக்கல? இதெல்லாம் திமுக தான் சீமானை பேச வைக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதுவே எங்களுக்கு ஒரு கேள்விக்குறித்தான் எழுப்புதுங்க. பெரியாரியில நேசிக்கிறது உண்மையினா, பெரியாரியவாதிகளுக்கு மதிப்பளிக்கிறது உண்மையினா, நீங்க உடனடியாக காலதாமதம் பண்ணாம இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அன்போட கனிவோட வச்சுக்கிற ஒரு கோரிக்கையா சொல்றேங்க. காலதாமதம் பண்ணாம உடனடியா கைது செய்யணும். இறுதி எச்சரிக்கையாவே சொல்றேன், இந்த ஊடகத்தின் வாயிலா கொண்டு போய் சேர்த்துங்க. தோழர் களத்தின் தொண்டர்கள் அனைத்து பெரியாரிய தோழர்களும் தயார் நிலையில தான் நாங்க இருக்கிறோம். மீண்டும் ஆசிட் தியாகராஜனவோ, பட்டுக்கோட்டை அழகிரியோ, மண்மங்கல கோபாலனாகவோ ஒவ்வொருத்தரும் உருவாக்க மாட்டாருன்னு நாங்க நம்புறோம். கவனமா பேசுங்க, பெரியாரிய தோழர்களை கவனத்தை கொண்டு பேசுங்கன்னு சீமானுக்கு எச்சரிக்கை விடுகிறோம். இல்லை அப்படின்னா தோழர் களத்தின் தொண்டர்கள் எங்களுடைய குற்றத்தை ஒத்துக்கிட்டு நீதிமன்றத்துல போய் சரணடைய நாங்க தயார் நிலையில இருக்கோம். இந்த ஊடகத்தின் வாயிலா எச்சரிக்கையை நான் சொல்லிக்கிறேன். கருத்தில் ரீதியா பேசணும்னு நாங்க கூப்பிடுறோம், விவாதத்துக்கு அழைக்கிறோம், வரமாட்டேங்கிறீங்க.
ம் ம்
நீங்க கூறிய கருத்து அவதூறு, இழிவான அவதூறு, அது தவறானது, தந்தை பெரியார் அவர்கள் சொல்லாதது சொன்னதா நீங்க சொல்றீங்க. ஆதாரத்தை கொடுங்கன்னு சொன்னா நீங்க நாட்டுடைமை ஆக்குங்கன்னு சொல்றீங்க. சரி, நீங்க எதுல படிச்சீங்களோ அதை நாங்க சொல்லுங்கன்னு கேட்கறோம்.
ம்
அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க பதில் அளிக்க மாட்டேங்கிறீங்க. இவங்களுக்கு ஆதரவா வரக்கூடிய சங் பரிவார் கும்பல், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்களா அனைத்து மீடியாவிலையும் நீங்க உட்கார்ந்து பேசுறீங்க. ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னா பகிரி குழுவுல வந்ததை பகிர்ந்துகிட்டு பேசுறீங்களே தவிர ஒரு ஆதாரமான ஒரு உண்மையான இதை இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஹெச் ராஜா எதை பேசுறாரோ அதைத்தான் சீமான் இன்னைக்கு பேசுறாரு. ஹெச் ராஜா வாயை கொண்டு நீங்க ஏன் பேசுறீங்க? அப்ப ஹெச் ராஜாவுக்கு என்ன செருப்படி விழுதோ அதே செருப்படி சீமானுக்கு விழும். ஒவ்வொரு பெரியாரிய தொண்டர்களும் செய்வோம்,
ம் அப்போ இதே செருப்படி அண்ணாமலைக்கும் விழுமா? அண்ணாமலையும் நான் ஆதாரம் வச்சிருக்கேன்னு சொன்னாரு.
அவருக்கும் விழும். சீமானுக்கு ஆதரவா வந்தா அண்ணாமலைக்கு இல்லைங்க, அந்த அண்ணாமலையாருக்கும் விழும்.
ம்
அவர் நாங்க தமிழ் தேசிய தலைவரா, உலக தலைவரா நாங்க கொண்டு போய் சேர்த்திருந்த ஒரு மாபெரும் ஒரு புரட்சியாளனை, ஒரு கொலைகாரனா, ஒரு சமையல்காரனா இந்த மக்களுக்கு தெரிவிச்ச ஒரு நபர் தான் இந்த சீமான்.
எழுபது வழக்குகளுக்கு மேலே பதிவு பண்ணியிருக்கு. இப்போது சமீபத்தில் ஈரோட்டில் கூட சொல்லியிருந்தார், நான் குண்டு வச்சுருக்கேன், போடாமல் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
நீலாங்கரையில் சீமான் வீட்டை முற்றுகையிடும்போது அப்போது ஏன் கையில் துப்பாக்கி வச்சுருந்தேன் பார்க்கலையா, எங்கள் வீட்டில் குண்டு வச்சுருந்தேன் பார்க்கலையா அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு.
ம்
ஏன் கைது பண்ண மாட்டேங்கிறாங்க? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் எந்த பின்புலத்துல இருக்கிறாருன்றது இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் எல்லாத்துக்கும் தெரியுங்க.
இல்ல, காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. முதலமைச்சர் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்காரு?
உறுதியா இந்த திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்க மீண்டும் நம்புறோம்.
தோழர்
சவுக்கு சங்கருக்கு ஒரு நீதி, சீமானுக்கு ஒரு நீதி அப்படி இருக்காதுங்க.
இல்ல தோழர், குண்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி தோழர்? இத பிறகு இவங்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்மளும் வேடிக்கை பார்க்க முடியல. வன்முறையை தூண்ட முயற்சி பண்றாங்களோ?
இந்த அரசுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணும், சட்ட ஒழுங்கை சீர்கெடுத்து பண்ணணும்னு அவர் முடிவு பண்ணி தாங்க செய்யறாங்க. அவங்க சங் பரிவார் கும்பலோட சேர்ந்துக்கிட்டு தான் செஞ்சுட்டு இருக்காங்க.
இல்ல தோழர், இதை நான் எப்படி பார்க்கறேன் அப்படின்னா, அவன் ஏதோ ஒரு கலவரத்தை செய்யணும் அப்படின்னு ஒரு திட்டத்தோட தான் பெரியார கையில் எடுத்திருக்கான். அது நல்லா தெரியுது.
ஆமாங்க.
இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? இவன் பேசுறதையெல்லாம் காது கொடுத்தே கேட்க முடியல.
ம் சொல்லுங்க.
அந்த அளவுக்கு பொய், புரட்டு, தேவையற்ற வன்மத்தை எல்லாம் கக்குறான்.
ம் ம்
இது பிடிக்காம யாராவது வன்முறையில இறங்குனா அவங்கள கைது பண்ணுவோன்னு காத்திருக்குதா இந்த அரசாங்கம்?
அதையே தான் இந்த அரசுக்கு நாங்களும் ஒரு கேள்வியாவே வச்சிருக்கோம்.
ம்.
ஒரு சிறு சிறு மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு முன்னெடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களான எங்கள் மீது வழக்கு பதிவு செய்யக்கூடிய இந்த அரசு, நாங்க உயர்வா எண்ணி தூக்கி பிடிச்சி பேசக்கூடிய திராவிட மாடல் அரசு ஒருதலை பட்சமா இருக்கிறத இன்றைக்கு வரைக்கும் ஒரு பெரியாரிய தோழரா வருத்தம் அளிக்குதுங்க.
இன்னும் என்ன பேசுனா கைது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுக்கப்புறமும் என்ன பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க அவங்க?
இது பேசிய பேச்சு அதிகம் தானுங்க. ஆனால் தேர்தலை கருத்துல கொண்டு போய்கிட்டு இருக்கு. தேர்தல் முடிந்த பிறகு உறுதியா சீமான் கைது செய்யப்படுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி என்பதே தமிழ்நாட்டுல இருக்காதுங்க.
ம். சீமான் வீட்டில் வெடிகுண்டெல்லாம் இருக்கிறது உண்மைதான். நாட்டு வெடிகுண்டு தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி பெரியாரை பற்றி அவதூறு பரப்பும்போது பெரியாரிஸ்டுகள்லாம் வீட்டை முற்றுகையிட வந்தால் கண்டிப்பாக அதை வீசுவோம், வீச தேவைப்படும் அப்படின்னு அவங்க வெடிகுண்டுகளை தயார் நிலையில் வச்சுருக்காங்க அப்படின்னு ஏற்கனவே ஒரு செய்தி பரவுச்சு.
திராவிட மாடல் அரசுக்கு உறுதுணையா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற பெரியாரிய தோழர்களுக்கு, அம்பேத்கரிய மார்க்சிய உணர்வாளர்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில இந்த அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க நம்புறோங்க.